Hi friends, welcome to Appa's Garden. மல்லிகைப்பூ செடியெல்லாம் பாருங்கள், நல்லா பூத்து குலுங்குது. இந்த கிளைமேட்டில் நாம் செடிங்களுக்கு சரியான உரம் கொடுத்தோம்னாக்கா நல்லாவே நிறைய பூ பூக்கும். இப்போ கிளைமேட் பார்த்திங்கன்னா மாற்றி மாற்றி வருது, வெயில் வருது, திடீர்னு மழை தூறுது. அந்த மாதிரி இருக்கிற டைமில் மற்ற செடிங்களில் நல்லாவே பூத்து குலுங்கும் பூக்களெல்லாம். ஆனால் ரோஜா செடியில் ப்ராப்ளம் வரும். ரோஜா செடியில் மண் சரியில்லைன்னா, காயாமல் இருந்ததுன்னா டைபேக் ப்ராப்ளம் வரும். அதே ஓவராக வெயில் அடிச்சிச்சுனாக்கா த்ரிப்ஸ் ப்ராப்ளம் வரும். இது ரெண்டும் வராமல் இருக்கிறதுக்கு நாம் இன்றைக்கி சூப்பரான ஒரு உரம் ரெடி பண்ணலாம். அதுக்கு முன்னாடி உங்கள் செடியில் டைபேக் ப்ராப்ளம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுங்கள். சப்போஸ் உங்கள் செடியில் டைபேக் ப்ராப்ளம் இருந்ததுன்னா மேலேந்து தண்டு வந்து கருகிக்கிட்டு வந்ததுன்னா மேலே உள்ள போர்ஷனை கட் பண்ணி விடுங்க. எந்த இடத்துல கருகுதோ அந்த இடத்துல கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த இடத்துல ஏதாவது ஒரு ஃபங்கிசைடு அப்ளை பண்ணணும். சப்போஸ் செடியில் 4 தண்டு இருக்குது, 4 தண்டில் 2 தண்டு வந்து கீழேந்து கருகிக்கிட்டு வருதுன்னா அந்த கீழேந்து கருகிற இடத்துல கட் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபங்கிசைடு அப்ளை பண்ணிவிடுங்க. ஃபங்கிசைடு அப்ளை பண்ணும்போது அந்த டைபேக் இதை நம்ம வந்து ஸ்டாப் பண்ணுறது. அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டா 2-3 நாளைக்கு தண்ணி எதுவும் கொடுக்கக்கூடாது, செடிக்கு மேலேலாம் ஊற்றிடக்கூடாது. லேசாக மண்ணில் மட்டும் கீழால் ஒவ்வொரு ஓரமாக நீங்கள் தண்ணி கொஞ்சமாக தான் கொடுக்கணும். அந்த எந்த இடத்துல நம்ம ஃபங்கிசைடு அப்ளை பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல கண்டிப்பாக தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. மற்ற செடிங்களுக்கு மண் மிக்ஸ் பண்ணுற மாதிரி ரோஜா செடிக்கு மண் மிக்ஸ் பண்ணக்கூடாது. ரோஜா செடியோட மண் கலவை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக கோகோபீட் சேர்க்கவே கூடாது. ரோஜா செடியோட மண் கலவையில் கோகோபீட் நம்ம சேர்த்தோம்னாக்கா ஃபங்கஸ் ப்ராப்ளம் வரும். ரோஜா செடி வந்து சீக்கிரமாக செத்து போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி நிறைய பேர் முட்டை ஓடு, வெங்காயத்தோல் இதையெல்லாம் கொண்டுட்டு போய் ரோஜா செடியோட தொட்டியில் போடுவாங்க. அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. ரோஜா செடிக்குன்னு மட்டும் இல்லை, மற்ற எந்த செடிங்களுக்கும் நீங்கள் வந்து அப்படியே காய்கறி கழிவுகளை கொண்டுட்டு போய் நம்ம போட்டோம்னா அது மக்க ஆரம்பிக்கும் போது அதுலேருந்து ஒரு ஹீட்டு வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அந்த ஹீட் போய் என்ன பண்ணும், ரோஜா செடியோ இல்லை வேறு எந்த செடியோ அதோட வேரை வந்து பாதித்து அந்த செடி வந்து இறந்து போகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. ரோஜா செடிக்கான மண் கலவை, ரோஜா செடி எந்த சீசனில் வாங்குறது அப்படிங்கிறது வேறு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். இப்போ ரோஜா செடிக்கான சூப்பரான ஒரு உரத்தை பார்த்துடலாம். இந்த உரம் கொடுக்கும்போது இந்த 2 மாதமும் வெயிலை வந்து சூப்பராகவே நம்ம செடி வந்து தாங்கி வளரும். இது பார்த்திங்கன்னா நர்சரி சாமான் விற்கிற கடையில் இது கிடைக்கிது. இது வாங்குறாந்தால் வாங்கலாம், இல்லை இதை விட எஃபெக்டிவானது இன்னொன்று அமேசானில் விற்கிது, நான் அது வாங்கியிருந்தேன்.
ஆன்லைனில் மேப்பிள் EM1 சொல் போட்டிங்கன்னா உங்களுக்கு வரும். அது 1 லிட்ரு பாட்டில் கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் 10 லிட்ரு தண்ணியில் 1 கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா 10 நாளைக்கு மூடி போட்டு வைக்கணும். மூடி போட்டு வச்சோம்னா நல்லா நுரக்கட்டி வந்துடும். அதை எடுத்து நாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு வாரத்தில் 2 நாள் செடிக்கு ட்ரென்ச்சும் கொடுக்கலாம். வாரத்தில் 2 நாள் ஸ்ப்ரே கொடுக்கலாம். செடியில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், பூச்சியும் வராமல் தடுக்கும். நாம் ரெடி பண்ண இந்த உரத்துலேருந்து 5 ml அளவுக்கு எடுத்துட்டு 1 லிட்டர் தண்ணி கலந்து நீங்கள் செடிங்களுக்கு ட்ரென்ச்சாக கொடுக்கலாம். அதே நீங்கள் ஸ்ப்ரேயாக பண்ணுறீங்க அப்படின்னா 3 ml அளவுக்கு எடுத்துட்டு 1 லிட்டர் தண்ணியில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஈவினிங் டைமில் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த உரம் கொடுத்ததுக்கப்புறமா கண்டிப்பாக உங்கள் செடியில் 10 நாளில் வித்தியாசம் தெரியும். நீங்களே அதை கண்கூடாக பார்ப்பீங்க. இந்த பாட்டிலில் உள்ள உரம் கெமிக்கல் கிடையாது, ஆர்கானிக் தான். EM karaisal அப்படின்னா எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் அப்படின்ட்டு அதோட பேர். நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா EM கரைசலோட ஃபுல் டீட்டெயில் வரும். படித்து பாருங்கள். படித்து பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.